அட பாவிங்களே, அவங்க ஒப்பங்காரனால என் புள்ள லவ்லாம் பண்ணாது, அது கீச்ச கோட்டை தாண்டாது அப்படின்னு இருந்தாரு. இப்ப பார்த்தா அது ஒரு பொண்ணு நான் இங்க கிடக்குது. அட பாயில இது போய் நான் யாருக்கு சொல்லுவேன்? சொன்னா கூட நம்ப மாட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்டா? குடும்பம் சோனை பிடிச்சிருங்க, குடும்பமே சோனை பிடிச்சி போல.
கோயிலுக்கு போனாங்க.
அது அது இசுங்க அழியும் கிடக்குது. டேய் தம்னுரா ஓட்ட போலாம், என்ன பண்ணிக்கிறீங்க? இல்லை கேட்குறேன், உங்களுக்கு அரண்மனையா இல்லை லவ் அரண்மனையா?
நீ ஏன் எங்க?
நான் கேட்குறேன், போய் போய் போய்க்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் இசுங்கிறீங்களா? இதே மாதிரி உன் தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணுங்க.
டேய் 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 டேய், பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டாம்.
ஆமா, ஆட எவன் தான் சொன்னான் நம்புறீங்க? நான் சொல்றேங்க, உண்மையிலே சொல்றேன். உன் தம்பிக்காரன் ஒரு பொண்ணை இசுன்னு வர்றான், லவ் பண்ணிக்கிறான்.
சத்தியமா
சத்தியமா? என்னம்மா
ஏ
எனக்கு
மோ, உன் மச்சி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிறான்.
என்ன போய் சொல்லி கிடக்காத. அவன் இன்னும் ஏஜ் கூட அட்டன் பண்ணிருக்க மாட்டான்.
அவன் ஏஜ் அட்டன் பண்றானோ இல்லையோ, இதை நல்லா அட்டன் பண்ணிக்கிறான். ம் ஆ பாத்தியா, அந்த உலகத்தில் இருக்கிறீங்க நீங்க.
அப்படி என்றால்
எந்த உலகத்துல ஆம்பளை அட்டன் பண்றாங்கன்னு கேக்குறான்.
ஆ ஆ பாரு.
ஜக்காத்தி விட்டு பொண்ணு.
ஆ ஆ சரி, நான் பார்த்தேங்க.
சரி, அதை நீ பார்த்த, அதை காமிப்ப புறப்படு.
ஒன்றா நீங்கள் பார்க்கணுமா? என் பின்னாடி வாங்க, காட்டுறேன். வாங்க வாங்க.
Come on, come on.
தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அட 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 அட, நல்லா இருக்குதுடா.
பாத்தியா பாத்தியா, நான் எப்பவுமே போய் பேச மாட்டேன், உண்மை தான் பேசுவேன் நான். பாரு, தலை குஞ்சிட்டான் பாரு, தலை குஞ்சிட்டான் பாரு, பாரு, வெக்கப்படுறான், வேதனைப்படுறான்.
என்னத்தான்
பின்ன நடக்க போகுது. நான்
இந்த நாட்டில் ஒவ்வொருவராக அழிக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேன்.
ஆ அது என்னென்ன பார்த்து சொல்றான்?
இது என்னடா வளர்ந்து கொண்டே போகிறது?
அவன் லவ் பண்றான், டைம் லவ் பண்றான்.
என்னடா செய்வது? காதல்.
ஆ
காதல் நல்லா வளரட்டுமே,
டேய்,
அதுல
நல்லா வளரட்டுமே.
வளர்த்து.
ஆமா, உண்மையா தான் சொல்றேன்.
ஓ, என்னம்மா பேசுற நீ? வேற ஏன் தம்னிர் மணி வேற
அவங்க ரெண்டு பேரும் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும், இன்னும்
இம்ப்ரூவ்மெண்ட்.
என்ன மீனா,
வளர்ச்சி உண்டாகட்டும்ன்ற.
ஏன் என்னத்துக்கு சொல்லுது கேளு.
என்ன புத்தி பேதலித்து விட்டதா?
அவன் லவ் பண்ணிக்கிறான், என்ன லவ் பண்ணிட்டுண்டா?
என்ன சொல்றாய்?
ஐயோ, நான் அதுக்கு சொல்ல.
ஆ
ரெண்டு பேரும் நல்லா கேளுங்க. ஏய் டவர், என்னடா பண்ற?
நீ தான் நல்லா கேளுங்கன்னு சொன்ன.
காது கேட்கறதுன்னா எல்லாம் கேட்க வரியே.
ஆமா அப்போ
ஏய் அது இல்ல. ஏய், நான் நல்ல ஒரு யோசனை வச்சிருக்கேன். ஆமா, என்ன பண்ற?
யோசனை பண்ண.
போடா போடா அப்படி.
அவ யோசனை வச்சுங்கிறேன்றான்.
சாரி மறந்துட்டேன். நீ வாத்தியார் பக்கத்தில் மறந்துட்டேன். எப்படி அப்பப்போ
சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும்.
ஏய்
இது சிந்தனை செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும்.
ஆ பரவாயில்ல, நீ அத்து வந்து போடுவோன்னு நான் அதை கூட மறந்துட்டேன்.
அது இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
சரி, என்ன சொல்றான்னு கேளு.
தேவடியா தேவடியா.
அதுக்கு இல்ல, எப்படியோ கடவுள அவங்க எதுவும் கோவம்
ஆ
ஏய், எனக்கு தேவை நாடு.
சொல்லி என்ன
சொல்லு.
என்னன்னா, இவங்க சித்தப்பாக்கு என்ன பிடிக்காது?
காதல் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆ ஆ
இவங்க நல்லா லவ் பண்ணிட்டோம். இந்த விஷயத்தை போய் அவங்க சித்தப்பா கிட்ட நம்ம மூட்டி விட்டா
நீ கரெக்டா பிடிக்கிற, நீ கரெக்டா பிடிக்கிற.
என்ன பிடிக்கிறாங்க?
இவரு தான் பிடிக்கிற பையன்ட்டு சொல்றான் கரெக்டா.
ஏய் என்னம்மா,
எங்கெல்லாம் தெரியல, நீ பிடிச்ச போற கரெக்டா.
இவளுக்கு இருக்குதுடா.
ஆ பரவாயில்ல, நீ இப்பதான் பாத்தியா?
போதானா நான் பார்த்தேன்.
சரி சரி பரவாயில்ல, இது இப்படியே விடக்கூடாது. நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? நீ அடுப்பு காட்டு, நான் கட்டி நுந்துறேன், நீ கிருஷ்ணா ஊத்து,
என்ன பண்ணலாம்?
நான் ஊத்தத்துல கில்லாடி.
எரிஞ்சு கிடக்கும் போந்தாலும் வச்சு வச்சிடலாம்.
புறப்படு.
என்னங்க?
நாம் இருவரும் இப்படி ஆடி பாடி கொண்டிருந்த நேரம் போதே தெரியாது.
ஆமாங்க. என்னங்க, எவ்வளவு நினைக்கிறேன் நம்ம யாருக்கு தெரியாத சந்தோஷமா ஆடி பாடி கொண்டு காதலிச்சுன்னு இருக்கிறது.
என்ன? ஓஹோ, ஓ தாலி கட்டலன்னு கேட்கிறேன்.
எப்பொழுது என்னுடைய கயித்துல நீங்க தாலி கட்ட போறீங்க? ஆமாங்க.
கால நேரம் வரும்போதும் கழுத்துல நான் தாலி கட்டுகிறேன்.
கால நேரம் வரத்துக்குள்ள பாக்குறவங்க என்ன ஒரு மாதிரி தவறா நினைப்பாங்க.
அப்படி இல்லம்மா, என்னுடைய தங்க திருமணம் முடிந்த உடனே நம்ம இருவருக்கும் திருமணம் இல்லை, இதுக்கப்புறம் தான் பார்க்க போறேன்.
உங்களுடைய தங்கச்சி மாப்பிள்ளை பாத்துட்டீங்களா? என்ன இளவரசி? இதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்த்தா அவங்களுக்கு எப்ப திருமணம் ஆகிறது, நம்மளுக்கு எப்ப திருமணம் செய்யறது?
அதனால
முதல்ல போயிட்டு நம்ம இருவருடைய காதல் எடுத்து உங்க அப்பாண்ட சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிக்கணும் வாங்க.
சரி, உங்களோட வார்த்தை பிரகாரமே என்னுடைய தங்கடத்தில் நம்ம காதல் எடுத்து சொல்லி திருமண சம்மதத்தோடு உன்னை வந்து பார்க்கிறேன்.
உன்னோட தந்தை என்னை ஏத்து பாரு, நான் ஏழ்மையான குடும்பத்தை பெண்ணுன்னு.
நான் சொன்ன தாராளமாக ஏத்துக்குவார்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க, அது மட்டும் இல்ல, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு.
வேற என்ன? அண்ணனா?
ஆமா,
உங்களோட அண்ணன் என்கிட்ட சொல்லவே இல்லை.
நான் என்னத்த சொல்றது, அவருக்கு ஞாபகமே இல்லை, எனக்கு மறந்தே போயிட்டு அவர் இருக்கிறதே.
அண்ணன் இருக்கிறதே மறந்துடுவேன்.
நான் என்ன செய்யறது, அவர் இங்க இருந்தா தானே.
வேற எங்கதான் இருக்கிறாரு?
எங்க அண்ணனுக்கு ஆம்பளைக்கு வர கோவம் வரும், அவருக்கு ஆம்பளை மாதிரியே இருப்பாருன்னு வச்சுக்கியா.
அப்ப ஆண்மகன் கிடையாதா?
சின்ன பையங்க இப்பதான் அவரு.
சரி, என்னுடைய தங்களிடத்திற்கு எங்க ஆம்பளை மாறுறாரு?
கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாரு இப்பதான் அவரு. இல்ல இல்ல, இப்படி அப்படிமா இருந்து மாறிட்டாரு.
அது சரி, என்னுடைய தந்திரத்தில் நம்ம திருமண சம்மதத்தை வாங்கி கொண்டு வந்து உன்னையும் உன் அண்ணனையும் உன் வீட்டிலேயே பாக்குறேன்.
சரிங்க, பாய்.
சென்று வருகிறேன்.
கோவம் வந்துச்சு.
என்ன வழி வர?
அவன் தான் ஓடாங்க.
வானா.
எதை செய்ய வேண்டும்?
வானா.
டேய் டேய் டேய், எத்தனை அவன் அடிக்கிட்டு விடுறான் என்ன?
வானா, பொம்பளை அடிக்கிட்டு வச்சுக்காத வானா.
இவன் என்னடா எங்க எங்க கை வைக்கிறான் சனிய?
என்ன டேய் அம்மா, இவர் ஆண் மகன் தானே?
ஓ, அவர் ஆடிட்டு ஓடியார் தாடி.
தந்தையே, அவள் என்ன வார்த்தை உரைத்தாள் என்று கேட்டுப்பாரு.
பொம்பளை அடிக்க நீ மாமனி தானே? என்ன
என் முகத்திலே முழிக்காது.
இருடா, அவசரப்படாத. டேய், திருமணம் தம்பதிங்க எப்படி இருக்கணும்?
ஐயா,
இப்போ அடிச்சுக்கீங்க.
என்னம்மா?
என்னமாச்சு உங்களுக்கு?
இல்ல மாமா, ஒண்ணு இல்ல.
என்ன ஆப்பிள் கிப்பிள் பார்த்தா இல்லையா?
ஒண்ணு இல்லைன்னா டேய்
இல்ல பலகாரத்துல பார்த்தா இல்லையா?
இல்லங்க, அதெல்லாம் இல்ல.
இல்ல பால்ல பார்த்தா இல்லையா?
விளங்காதவனே
இல்ல
பாலுக்கெல்லாம் பிரச்சனை.
ஊது.
ஊதிட்டாரே.
மாமா, ஒரு சமாசாரம் என்ன தெரியுமா?
என்னம்மா சொல்லுமா, சொன்னாதானே தெரியும்.
மாமான்னு எனக்கு ஜில்லுன்னு.
ஆமா, உனக்கு இல்லைன்னு.
என்ன தெரியுமாங்க, எங்க மைத்துனர் இருக்கிறார்ல சங்கர்,
ஆமா, சங்கர் என்னாச்சு?
ஆமா, நம்ம புள்ள.
ஆமா, நம்ம புள்ள
இளவரசன். ஐயோ, உங்க புள்ளன்னு சொல்ல வந்தேன் விடு.
அவரு
தண்ணீர்
அம்மா அமைதியா இருங்கம்மா.
அவர் என்ன பண்றாருன்னா, தகாத ஒரு வேலையை பார்த்துட்டு வந்துட்டு.
யார் சங்கரா?
ஆமா, இல்ல நான் பார்க்கு பக்கம் போயிருந்தேன்.
அப்படி செய்ய மாட்டோமா?
பார்க்கா?
பூங்கா அவன் இல்ல
நம்ம போங்க. அவனா ஏற்றுறாரு இதோங்கிறாரு.
விளங்காதவனே. பூங்காவனம்னா நந்தவனம் பேர் பூங்காவனம்.
கரெக்டுங்க, கரெக்டாக சொல்றேன். இதான் தெரியல.
எல்லாத்தையும் நம்ம போகணும் எடுத்துக்கோ.
சொல்லு.
அப்படின்னு அந்த நந்தவனத்துக்கா போயிருந்தேன்.
சரிம்மா.
அப்போ எங்க மைத்துனர் சங்கர் இல்ல, அவரும் ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணி நீ ஒரு மாதிரி இருந்தாங்க.
அம்மா மீனா, என்ன சொல்ற?
பார்த்தாயா என்ன வார்த்தை உரைக்கிறார்?
முழுசா கேளுங்க மாமா, என்ன அடிக்க தந்த கூட அடிங்க.
இல்ல, நான் உன்னை அடிக்க மாட்டேன்.
வானாமா.
என்னுடைய மருமகள்.
யார் யாரோ அடிச்சுட்டு போறாங்க, நீ அடிக்கிறதுக்கு இல்ல.
ஐயோ, நான் உன்னை அடிக்க மாட்டேன். என் மருமகள்.
என் வீட்டுக்கார கூப்பிட்டு நேரம் அடிச்சிருந்தாங்க. யாருன்னா கேட்கறதுக்கு ஆளு
நான் இருக்குமா, நீ எதுக்கு அழுவுற?
நான் சும்மா தாங்க, நான் சும்மா தாங்கிறேன்.
புரியல.
டேய்
வாய்ஸ் பாரு, நான் சும்மா என்னத்துக்கு வர சொல்றேன்?
இல்லை, அது
டேய் டேய், நீ சும்மா இருந்தா என்ன பண்ணுவ?
சிரிச்சுக்கினே கேட்டா அவன் என்ன நினைப்பான்?
இவர் அதுக்கு மேலே இவரு என்ன பொண்ணு?
சரி விடுமா.
அப்படி அவர் லவ் பண்ணிருந்ததை நான் பார்த்தேன். ஆமா, அவர் மடிமைதான் அந்த பொண்ணு படுத்துட்டு இருந்தா. இது இவர்கிட்ட போய் கூப்பிட்டு காமிக்கலான்னு இவர் கூப்பிட்டேன். தம தம இந்த மாதிரி உன் தம்பி பண்ணிங்கிறாரு. நான் கூப்பிட்டேங்க. இவர் வந்து பார்த்தாரு, ஷாக் ஆயிட்டு விழுந்துட்டாரு.
நான் இல்லை என்று உரைக்கிறேன், இருக்குது என்று உரைக்கிறாய். அப்பொழுது நன்றாக உற்று பார்த்தால் தான் தெரியுது சங்கராக இருக்கிறான்.
ஆமா, கண்ணுக்கு சாலேஸ்வரம்.
அப்படியே வட வட.
ஏண்டா, இது கூட சாலத்தை வந்துடும் அவனுக்கு.
ஆமாங்க.
நமது தம்பி.
அவரு பார்த்த உடனே கீழே.